அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் முருகர் பக்தர்கள் வந்து கடன் இருக்குது அப்படிங்கிறத அதிகமாக கவலைப்பட்டுட்டு தான் இருக்கீங்க. நிறைய பேர் எத்தனையோ நாங்கள் பூஜை செய்கிறோம், இன்னமும் கடன் அடைய மாட்டேங்குது அப்படிங்கிறதும் சொல்கிறீங்க. ஸோ கடன் அடைப்பதற்கான வழிகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். எனக்கு தெரிந்ததை நான் சொல்கிறேன். இதில் கட்டாயமாக உங்களுக்கு இது பயனுள்ளதாக தான் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து அனுபவத்தில் சொல்கிறது, இதெல்லாம் ட்ரை பண்ணதுனால தான் நிறைய கடன் அடைக்கப்பட்டது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து நான் ஒரு அனுபவத்தில் சொல்கிறேன். இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு இதுபடி நீங்கள் செய்து பாருங்கள், கட்டாயமாக பயனுள்ளதாக இருக்கும். எனக்கு கடன் பிரச்சனை இருக்கும்போது நான் என்ன ஃபாலோ பண்ணனோ அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதில் வந்து ஒரு சில தகவல் உங்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அதனால தான் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்காக தான் நிறைய கடன் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ ஏதாவது அவசர தேவை, ஒன்று ஹாஸ்பிட்டல் செலவு, இல்லைன்னா கல்வி கடன் வைப்பாங்க, இல்லை வீடு கட்டுறதுக்கு. இதில் அதிகமாக வீடு கட்டுவதற்கு கடன் அதிகமாக இருக்கும், இல்லைன்னா எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல். இந்த ஹாஸ்பிட்டல் பிரச்சனை தான் எங்களுக்கு இருந்தது. ஸோ அந்த ஹாஸ்பிட்டல் செலவுக்காக நம்ம நிறைய பணம் வந்து தேவைப்பட்டப்போ நம்ம வந்து நகையை வந்து அடமானம் வைக்கிறது, இல்லைன்னு யார்கிட்ட கடன் வாங்குறது, இப்படி தான் எல்லோருமே நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, இப்படி தான் செய்திருப்பீங்க. நிறைய பேர் வந்து ஹோம் லோன் போட்டிருப்பீங்க, நிறைய பேர் வந்து ஹோம் லோன் போடாமல் ஜுவல்ஸ் மட்டும் அடமானம் வச்சு வீடு கட்டியிருப்பீங்க. இந்த மாதிரி தான் எல்லாருமே செய்திருப்பாங்க. இப்போ நமக்கு வந்து ஒரு சில கடன் வந்து நம்மளால் கட்ட முடியும். இப்போ வந்து நமக்கு 1 லட்சம் 2 லட்சம் அப்படிங்கிறது நம்மளுடைய தகுதி கடன். இப்போ நல்லா நிறைய சம்பாதிக்கிறவங்க ஒரு 50,000க்கு மேலே சம்பாதிப்பவர்கள் வந்து ஒரு 5 லட்சம் கடன் வந்து ஒரு 10 லட்சம் கடனுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து அதை சரி பண்ணிடுவாங்க, 50,000க்கு மேலே சம்பாதிப்பவர்கள். இப்போ அதற்கு மேலே சம்பாதிப்பவர்களுக்கு ஒரு 20 லட்சம் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. 1 லட்சம் சம்பளம் வாங்குறவங்களுக்கு 20 லட்சம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம மிடில் கிளாஸ் நம்ம எல்லாருமே ஸோ ஒரு 30,000 டு இவ்வளோ வருமானம் இருக்குது, ஒரு 20 டு 30க்குள்ளே தான் இப்போ நிறைய பேர் மிடில் கிளாஸோட வருமானமாக இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது நம்மளுடைய கடன் எவ்வளோ இருந்தால் ஓரளவு நம்ம கட்டி கொண்டு வரலாம் அப்படின்னா ஒரு 5 லட்சத்துக்குள்ளே இருந்தால் மட்டும்தான், ஒரு 3 லட்சம் இல்லைன்னா குறைஞ்சது ஒரு 2 லட்சம் இல்லைன்னா 5 லட்சத்துக்குள்ளே. இது வந்து ஒரு 20,000 டு 30,000 சம்பளம் வாங்குறவங்களுக்கு இது வந்து ஓகே, அவங்க கஷ்டப்பட்டு எப்படியாவது கட்டிடுவாங்க. இது கூட ரொம்ப கஷ்டம்தான், 5 லட்சங்கிறது கஷ்டம்தான், ஒரு 2 லட்சம் தான் இதுக்கெல்லாம் ஓகே. ஸோ இதற்கு மீறி இருக்கும்போது நம்ம வந்து மன உளைச்சல் வந்து அதிகமாகும். இப்போ கடன் வந்து ஒரு 10 லட்சம், இப்போ 30,000 சம்பளம் வாங்குறவங்க 25,000 சம்பளம் வாங்குறவங்க 10 லட்சம் கடன்கிறது அவங்கள வந்து கொல்லும். ஒவ்வொரு நாளும் மன உளைச்சலால் அவங்க வந்து ஆளாகுவாங்க. முதல்ல அவங்க தூக்கம் போகும், நிம்மதி போகும், சந்தோஷம் போகும், எல்லாமே போயிடும். கடன் பட்டால் எல்லா பிரச்சனையும் வந்துடும். உடல் ஆரோக்கியம் முதல்ல போகும், இரண்டாவது தூக்கம் இருக்காது, குடும்பத்தில் எதற்கெடுத்தாலும் சண்டை வரும். இது 100% பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிற வீட்டில் எல்லாருக்குமே இது நடந்திருக்கும்.
சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. ஸோ நம்ம என்னென்ன செய்ய வேண்டும் அப்படின்னு, முதல்ல வந்து உங்களுடைய வருமானம் என்ன, உங்களுக்கு எவ்வளோ தகுதிக்கு மீறி கடன் இருக்குன்னு முதல்ல நீங்கள் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு எக்ஸாமுக்கு நான் இதை மட்டும் சொல்கிறேன். 20 to 30,000க்குள்ளே சம்பளம் இருக்குது அப்படின்னா ஒரு 3 லட்சம் கடன் வரை நீங்கள் வந்து எதையுமே இது பண்ண தேவையில்லை. இப்போ உங்களுக்கு வந்து சம்பளம் கம்மி, 30,000க்குள்ளே சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா ஃபேமிலியை பார்க்கணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், நம்ம நிறைய செலவுகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இவ்வளோ ஒரு 10 லட்சம் கடன் ஆயிடுச்சுன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, நம்மளால் கட்டவே முடியாது, அது சாத்தியமே கிடையாது. இப்போ 10 லட்சம் கடனுக்கு வந்து ஜுவல்ஸ் அடமானம் வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு மாதம் பார்த்தீங்கன்னா வட்டியே பார்த்தீங்கன்னா 9,000 to 10,000க்குள்ளே வரும்னு நினைக்கிறேன். ஒரு லட்சத்துக்கு வந்து 1000 ரூபாய் கிட்ட 900 ரூபாய் என்னமோ வட்டி நம்ம நகை வந்து ஜுவல்ஸ் அடமானம் வைக்கிறதுல. ஸோ 10 லட்சங்கிறப்ப இதே மாதம் நமக்கு 10,000 வட்டி சேருது. அப்படின்னா நமக்கு ஒரு வருஷத்தில் அது 10 லட்சம் 11 லட்சம் ஆயிரும். ஸோ நம்ம ஒரு வருஷத்தில் ஒரு 50,000 கட்ட முடியும் மிஞ்சி போனால். இல்லைன்னா நம்ம ஒரு மிஞ்சி போனால் பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கிட்ட கட்ட முடியும். அதற்கு மீறல யாராலையும் கட்ட முடியாது. ஸோ நல்லா சம்பாதிக்கிறவங்க தான் கட்ட முடியும். ஸோ ஓரளவு மிடில் கிளாஸ் ஃபேமிலியால் கட்ட முடியாது. அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய கடன் எவ்வளோ இருக்கோ அதை முதல்ல பார்த்துட்டு நமக்கு எவ்வளோ கட்ட முடியுமோ அந்த கடனை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. மற்ற அதிகமாக இருக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வந்து நிறைய பேரால் ஏற்றுக்கொள்ள முடியும், நிறைய பேரால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது பார்த்தீங்கன்னா பொம்பளை பிள்ளைங்க வீட்டில் இல்லை அப்படின்னு நீங்கள் ஜுவல்ஸ் வச்சுருக்கீங்கன்னா அதை விற்றுடலாம். ஒரு கொஞ்சமாக நீங்கள் விற்றா போதும், ரொம்ப எல்லாத்தையும் நீங்கள் விற்கணும் அவசியம் இல்லை. ஒரு 2-3 லட்சத்துக்கிட்ட நீங்கள் விற்றுடலாம். விற்றுட்டு நீங்கள் வந்து அது வந்து கடனாக கட்டிடலாம். இப்போ வந்து பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறீங்க, பொம்பளை பிள்ளை வச்சுருக்கிறீங்க, 2 பொண்ணு இருக்குல்ல, ஒரு பொண்ணு இருக்குன்னா நம்ம பொண்ணுக்காக நம்ம மறுபடியும் நகை எடுக்கணும். ஸோ அதனால் அது வந்து விற்கிறதுனால ஒரு பயனும் கிடையாது. ஸோ விற்க தேவை கிடையாது. நம்ம என்ன தான் நம்ம பின்னாடி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சாலும் அது சாத்தியமாகாது. ஏன்னா பொன் பிள்ளைகள் இருக்கும்போது நகை போட்டு தான் நம்ம கட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கையில் பார்த்தீங்கன்னா நகையை விற்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ பெண் பிள்ளைகள் இல்லை, ஒரு 10 லட்சத்துக்கு மேலே கடன் இருக்குது, ஆண் பிள்ளைங்க தான் இருக்கிறாங்க அப்படின்னா ஒன்றும் நமக்கு வந்து நகை தேவைப்படாது. ஆண் பிள்ளைங்களுக்கு நம்ம வீடு தான் கட்டி வைப்போம், நமக்கு நகை தேவைப்படாது. நமக்கு வந்து எவ்வளோ நகை தேவையோ அவ்வளோ, ஒரு குறைஞ்சது ஒரு வீட்டில் வந்து 10 பவுன் நகை கட்டாயமாக இருக்கணும். ஏன்னா நமக்கு அவசர தேவைக்கு வந்து நகை தான் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ குறைஞ்சது 10 பவுன் நகை இருந்துட்டு மிச்சம் அதற்கு மீறி இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் வந்து விற்றுடலாம். அதாவது நகை விற்கணும் அப்படிங்கிறக்காக இருக்கிற நகையும் விற்கக்கூடாது, அதில் ரொம்ப நம்ம கவனமாக இருக்கணும். இப்போ அளவுக்கு அதிகமாக கடன் அப்படிங்கிறப்போ ஒரு 3 லட்சம் 2 லட்சம் நம்ம பணம் பெரட்டணும் அப்படிங்கிறப்போ நம்ம வந்து ஒரு 3 பவுன் நகையோ இல்லை ஒரு 5 பவுன் நகையோ நம்ம விற்று ஒரு 3 லட்சம் 2 லட்சம் பெரட்டிக்கலாம். பெரட்டி இதை வந்து நீங்கள் கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய கடனை கட்டிட்டீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் இருக்கும். ஸோ இப்போ வந்து ஆண் பிள்ளைகள் இருக்கிறவங்க வீட்டில் நீங்கள் விற்றுருவீங்க. இப்போ பெண் பிள்ளைகள் இருக்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அதற்கு நீங்கள் ஏதாவது சீட்டு போடணும். ஸோ சீட்டு போட்டு நீங்கள் வந்து அதை வந்து சீக்கிரமாக எடுக்கிற மாதிரி நம்ம அவங்கக்கிட்ட யார்கிட்ட பேசி வைக்கணும். ஏன்னா சீட்டு போடுறவங்ககிட்ட வந்து நம்ம நிறைய நமக்கு தெரிஞ்சவங்க தானே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட எனக்கு மொதல் சீட்டு வேணும், இல்லைன்னா ஒரு 5 சீட்டுக்குள்ளே எனக்கு ஒரு சீட்டு கொடுங்கன்ட்டு 1 லட்சமோ 2 லட்சத்துக்கோ ஒரு சீட்டை போட்டு நீங்கள் கட்டிருங்க. ஸோ அந்த பணத்தை எடுத்து நம்ம நகைக்கு எதுக்காவது நம்ம கட்டி கொஞ்சம் கடனை வந்து கொஞ்சம் குறைக்கலாம். பெண் பிள்ளைகள் இருக்கிறவங்க நகை விற்கும்போது ஒரு தடவைக்கு 1000 தடவை நம்ம யோசிக்கணும். ஆண் பிள்ளைகள் இருக்கும்போது நம்ம யோசிக்க தேவை கிடையாது. நமக்கு வந்து என்ன தேவையோ அதை செய்துட்டு நம்ம போயிடலாம். ஸோ அங்கே பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நகை விற்கிறதும் பார்த்தீங்கன்னா 5 பவுனுக்கு மேலே விற்கக்கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னா கடனும் ஒரு 5 லட்சத்துக்கு மேலே வச்சுக்கிற கூடாது. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி 5 லட்சத்துக்கு மேலே வச்சுக்கிறவே வச்சிடாதீங்க. 3 லட்சம் தான் உங்களுக்கு வந்து ஃப்ரீ. அதற்கு மேலே போச்சு அப்படின்னா மன உளைச்சல் உங்களுக்கு கட்டாயமாக ஏற்படும். ஸோ நீங்கள் வந்து கடனை வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதற்கப்புறம் இப்போ நீங்கள் வந்து கடன் வாங்கிட்டீங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க. நீங்கள் அடுத்து என்ன செய்ய வேண்டும்? இப்போ வந்து ஜுவல்ஸ் வந்து விற்க முடியுதவங்க விற்றுக்கலாம். அப்படி இல்லைன்னா இல்லை விற்க முடியாத ஆப்ஷனில் இருக்கிறவங்க சீட்டு இந்த மாதிரி தான் போட்டு பண்ண முடியும். இப்போ உங்களுடைய உறவினர் யாராவது இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து பணம் கேளுங்க. ஒரு நம்பிக்கையான வார்த்தை சொல்லி நீங்கள் கேட்கும்போது ஓரளவு ஒரு சில பேர் கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்க தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மோஸ்ட்லி யாரும் தரமாட்டாங்க. அதுதான் அங்கே வந்து நமக்கு பிரச்சனை. இப்போ யாரும் யாருக்கும் நம்பி வந்து பைசா வந்து தரது கிடையாது. ஏன்னா கொடுத்தா திருப்பி யாரும் தரமாட்டேங்கிறாங்க. அது ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ வந்து ஒரு ஆள் செய்கிற தப்புனால எல்லாருமே இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறதும் அவங்க வந்து தெரிஞ்சுப்பாங்க. ஸோ அதனால் வந்து அது வந்து கொஞ்சம் குழப்பங்கள் இது நிறைய பேர் இருக்கும், தரமாட்டாங்க. ஒரு சில பேர் இந்த கூட பிறந்தவங்க வந்து ரொம்ப பாசமாக இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க, அண்ணன் கஷ்டப்படுறாங்க, தம்பி கஷ்டப்படுறாங்க, அக்கா கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சில பேர் வந்து ஹெல்ப் பண்ணுறவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கேட்டு வட்டி இல்லாமல் நீங்கள் வாங்கி உங்களுடைய நகையெல்லாம் திருப்பிட்டு அதற்கடுத்து அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மந்த்லி மந்த்லி நீங்கள் அனுப்பணும். அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து அதை நினச்சி கவலைப்பட மாட்டாங்க. நம்ம வாங்கி வச்சுட்டு திரும்ப அவங்களுக்கு கொடுக்காமே இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்குள்ளே வந்து ஒரு பயம் வந்துடும். ஸோ இவன் தருவானா தரமாட்டாளா அப்படிங்கிற அந்த பயம் வந்துடும். அதனால் ஒருத்தவங்ககிட்ட நீங்கள் கடன் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் ஒரு குறைஞ்சது ஒரு 10,000மாவது அனுப்பி விட்டு பழகி பாருங்கமே, அவங்களுக்கு உங்கள் மேலே அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கும். அதே போல் ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் வந்து உங்களுக்கு செலவுக்கு தேவைப்படுது அப்படின்னாலும் அவங்க it's okay நான் அடுத்த மாதம் கொடு அப்படிங்கிறது கட்டாயமாக அவங்க சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து நம்பிக்கையை உருவாக்கணும். கடன் இருப்பவர்கள் எல்லாருமே நம்பிக்கையை முதல்ல உருவாக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லாருக்குமே இது அமையாது இல்லையா? எல்லாருக்குமே உதவி செய்கிறதுக்கு இங்கே யாருமே கிடையாது. ஒரு சில பேர் அம்மா அப்பா அந்த மாதிரி கூட பிறந்தவங்க யாராவது உதவி செய்யலாம். ஸோ செய்கிறதுக்கு இங்கே யாரும் இல்லை, முதல்ல இல்லை. ஒரு சில பேர் லக்கிலி இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். சரி, இதுவும் முடியல அப்படின்னு நீங்கள் உங்கள் சேலரி எவ்வளோ சேலரி வாங்குறீங்க அப்படிங்கிறத முதல்ல நோட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து கட்டாயமாக கடன் இருப்பவர்கள் வரவு செலவு கணக்கு எழுதுனா மட்டும்தான் கடன் அடைக்க முடியும். இப்போ வரவு செலவு கணக்கு எதற்காக நம்ம எழுத வேண்டும் அப்படின்னா நமக்கு அப்போனா தான் தெரியும் எவ்வளோ பணம் நம்ம கையில் இருக்குது, எவ்வளோ பணம் நம்மக்கிட்ட இல்லை, எவ்வளோ பணம் நமக்கு தேவை அப்படிங்கிறது தெரியும். எப்போவுமே ஒரு எமர்ஜென்சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இருக்கிற ஏரியா பொறுத்து, இப்போ நீங்கள் டவுனில் இருக்கிறீங்க, ஒரு சென்னை மாதிரி இடத்துல இருக்கீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் நீங்கள் எமர்ஜென்சி காசு கட்டாயமாக வச்சுருக்கணும். ஏன்னா நமக்கு எமர்ஜென்சிங்கும்போது திடீர்னு காய்ச்சல் வரும், சளி வரும், பிள்ளைங்களுக்கு வரும், ஹாஸ்பிட்டல்லாம் போகும்போது நிறையா செலவாகும். ஒரு 5000 ரூபாய் வந்து பிடிச்சிரும் டவுன் சைடு இருக்கிறவங்களுக்கு. இப்போ வில்லேஜ் சைடு இருக்கிறவங்களுக்கு ஒரு 5000 ரூபாய் இருந்தாலே போதும். எமர்ஜென்சி கேஷாக நீங்கள் வந்து எடுத்து வச்சுருங்க. இது கட்டாயமாக இருக்கணும். வீட்டில் வந்து குறைஞ்சது ஒரு எமர்ஜென்சிக்காக ஒரு 5000 ரூபாய் இருந்துக்கிட்டே தான் இருக்கணும், வச்சுடுங்க. அடுத்து நீங்கள் கணக்கு எழுதணும். நீங்கள் வந்து வரவு எவ்வளோ உங்களுக்கு செலவாகுது, நீங்கள் வந்து பலசரக்கு எவ்வளோ வாங்குறீங்க, காய்கறிகள் எவ்வளோ வாங்குறீங்க, நான்வெஜ் எவ்வளோ எடுக்கிறீங்க, எல்லாமே நீங்கள் எழுதிட்டு அதில் உங்களால் என்னென்ன குறைக்க முடியுமோ அதை தான் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குறைக்கணும். குறைச்சிட்டு இந்த பக்கம் வந்து வரவு எப்படி எழுதுறீங்களோ அது மாதிரி செலவு எழுதுவீங்களா, செலவில் எவ்வளோ மீதி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் நம்ம செய்வோம் பார்த்தீங்களா. இப்போ கடன் அடைக்கணும்னா நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ண முடியாது, கடனை தான் அடைக்கிற மாதிரி இருக்கும். அந்த சேவிங்ஸ் நம்ம எவ்வளோ பணம் சேர்த்துக்கணுமோ அது கடன் அடைப்பதற்காக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எமர்ஜென்சிக்கு மட்டும் நீங்கள் காசை வச்சுக்கோங்க. மந்த்லி மந்த்லி குறைஞ்சது ஒரு 10,000, ஒரு 10,000 ரூபாய் அல்லது ஒரு 5,000 ரூபாய்க்கு மேலே எப்படியாவது கடன் அடைப்பதற்கான நீங்கள் முயற்சிகள் எடுக்கணும். நீங்கள் ஒரு முறை எடுத்து பாருங்கள், அடுத்து வந்து நீங்கள் கெட்ட நிறைய பணம் உங்களுக்கு தானாக வந்து சேரும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அமைப்பு உங்களுக்கு உருவாகும். ஸோ நீங்கள் வந்து கடனை அடைக்கிறதுக்கான வழிகள் வந்து இது ரொம்ப சிறந்த வழி. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்ட ஆரம்பிக்கணும். ஜுவல்ஸ் அடமானத்தில் இருக்கா, மாதம் மாதம் போங்க, போயிட்டு வந்து கட்டிட்டு வாங்க. இதில் வந்து நம்ம எந்த நாளில் போய் கட்டணும் அப்படின்னா அளவுக்கு அதிகமாக கடன் இருக்கிறவங்க எல்லாருமே செவ்வாய்க்கிழமை தினம் தான் நீங்கள் வந்து சூஸ் பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை மதியம் 12:30லேருந்து 1:30 வரைய பார்த்தீங்கன்னா குளிகை நேரம். இந்த நேரத்தில் நம்ம வந்து போய் கடனை கட்டணும் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக கடன் வந்து அடையும். உங்களுக்கு அந்த கடனை அடைக்க உங்களுக்கு கட்டுவதற்கான அந்த அமைப்பு உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். நீங்கள் சீக்கிரமாக அடைச்சிடலாம். அந்த செவ்வாய்க்கிழமை நாள் முழுவதுமே நம்ம கடனை அடைப்பதற்கான நம்ம ப்ரொசீஜர் பண்ணலாம். இருந்தாலும் அந்த 12:30 to 1:30ங்கிறது குளிகை நேரம் சொல்லப்படுது. ஸோ அந்த நேரம் ரொம்ப பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். அதனால் அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. இல்லை மற்ற நாள் நான் கட்டலாமான்னா குளிகை நேரம் பார்த்து நீங்கள் கட்டி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமானது இந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் கடனை அடைச்சாலே உங்களுக்கு முருகன் அருளால் கடன் அடைப்பதற்கான அமைப்பு உங்களுக்கு கிடைச்சிட்டே தான் இருக்கும். உங்களால் சீக்கிரமாக அதை அடைக்க முடியும். அடுத்து இறைவன் வழிபாடு அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு செவ்வாய்க்கிழமை வந்து முருகனுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூக்கள் வாங்கிட்டு போயிட்டு முருகருடைய நம்ம கோயிலில் போயிட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கடன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடைய ஆரம்பிக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா நம்ம எப்படி இந்த செலவு வரவு குறைக்கிறோமோ அதே போல் வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது இங்கே தான் நமக்கு ரொம்ப பேர்த்துக்கு இடிக்கும். ஏன் அப்படின்னா நமக்கு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 3 டேர்மாக பிரிப்போம். First term, second term, third டேர்மாக பிரிப்போம். அதில் ஃபஸ்ட் டேர்ம் கட்டும்போது நமக்கு நிறைய கட்டுற மாதிரி இருக்குது. இப்போ ஒரு பாப்பாக்குன்னா பிரச்சனை இல்லை. இப்போ 2 பேர் இருக்கும்போது, 2 பசங்க இருக்கும்போது பார்த்திங்கன்னா இங்கிட்டு 10,000, அங்கிட்டு 10,000, மொத்தம் 20,000. அது ஸ்கூலை பொறுத்து இருக்குது. இப்போ சிபிஎஸ் இருக்குது அப்படின்னா 50,000 தேவைப்படும். இது ஸ்கூலை பொறுத்து இருக்குது. மெட்ரிகுலேஷனுக்குலாம் பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைக்கு ஒரு 50,000க்குள்ளே தான் பிடிக்கும், அதற்கு மீறி பிடிக்காது. சிபிஎஸ் அப்படிங்கிறப்போ ஒரு குழந்தைங்களுக்கு 50 to ஒரு 70, 80க்குள்ளே பிடிக்கும். அது கிளாஸை பொறுத்து வேறு இருக்குது. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, மாதம் மாதம் குழந்தைங்களுக்கு படிப்புக்கு ஃபீஸுக்குன்னு ஒரு 4,000 ரூபாய், 5,000 ரூபாய் இப்படி எடுத்து வைக்கணும். இப்போ ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா நீங்கள் 4,000 மட்டும் எடுத்து வச்சா போதும். இப்போ 2 குழந்தைங்க இருக்குன்னா ஒரு குறைஞ்சது ஒரு 6,000 ரூபாய் இல்லை 7,000 ரூபாய் நம்ம எடுத்து வைக்கணும். ஸோ எல்லாத்தையும் நம்ம வந்து மேனேஜ் பண்ணணும். அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் கட்டாயமாக கடனை அடைக்க முடியும். இப்போ நிறைய பேர் செய்கின்ற தப்பு என்ன அப்படின்னா, கடன் இருக்குன்னா அது வாட்டில் இருக்கட்டும், நம்ம வாட்டில் மாதம் செலவு பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் வந்து யோசிக்கிறாங்க. நீங்கள் முயற்சி பண்ணாமல் வந்து அது அடையவே அடையாது. நீங்கள் எப்போது கட்ட ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் உங்கள் கடன் வந்து குறைய ஆரம்பிக்கும். அடுத்த மாதம் கட்டிக்கலாம், அதற்கடுத்த மாதம் கட்டிக்கலாம் அப்படிலாம் நீங்கள் விடாதீங்க. உங்கள்கிட்ட எமர்ஜென்சிக்கு மட்டும் எடுத்து வச்சுட்டு ஃபீஸில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஃபீஸில் சொதப்பிடக்கூடாதுன்னு. ஸோ அதுக்கு மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் எடுத்து வைங்க. ஃபீஸுக்கு வந்து இப்போ வந்து நிறைய பேர் செய்கிற தப்பு என்னன்னு தெரியுமா? எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்ட்ஸு செய்கிற தப்புன்னு நான் சொல்கிறேன். அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் கட்டிட்டு ரெண்டாவது டைமுக்கு வர்றப்போ கட்டிக்கலாம் அப்படின்னு விட்டுறாங்க. ஸோ அந்த நேரம் நம்ம 15,000 20,000 கட்டும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா டென்ஷன் கொடுக்குது. இது நான் பலமுறை என் ஃப்ரெண்டுகிட்டே சொன்னேன், நீ அப்படி பண்ணா அப்படின்னா உனக்கு அது பிரச்சனை. மாதம் மாதம் அதுக்கு 3,000 இல்லை 4,000 எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த 3 மாதத்தில் 10,000 12,000 சேர்ந்துரும். அது அப்படியே போய் நம்ம கட்டிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஃபீஸும் போய் கட்டலாம். எப்போ காசு இருக்கோ அப்போ போய் கட்டிட்டு வந்துடலாம். குழந்தைங்க ஃபீஸு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபீஸ் கட்டலை அப்படின்னு கழட்டிக்கிட்டு தர மாட்டாங்க. ஃபீஸ் கட்டலைன்னா ஃபோனு மேலே ஃபோன் வந்துட்டுருக்கும். ஸோ அங்கே ஏகப்பட்ட நமக்கு பிரச்சனை இருக்கும். ஃபீஸ் கரெக்டாக கட்டணும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஃபீஸுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம கரெக்டாக அதை எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கணும். குழந்தைங்களுக்கு ஃபீஸும் இந்த பக்கம் கடனும் நீங்கள் கரெக்டாக சரிபாதி கரெக்டாக நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ்லேயும் பிரச்சனை இருக்காது, கடன் அடைப்பதுலேயும் பிரச்சனை இருக்காது. நீங்கள் வந்து குறைஞ்சது இப்போ 30,000க்குள்ளே 25,000 30,000 சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா 10,000 தான் வீட்டு செலவு பண்ணிக்கிடணும். மிச்சம் 15,000 நீங்கள் வந்து கடனும் மற்றும் ஸ்கூல் ஃபீஸுக்கும் நீங்கள் கட்ட ஆரம்பிச்சு இப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கடன் சீக்கிரமாக அடைய ஆரம்பிக்கும். சீட்டு போடணும். சீட்டுங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அது லாபத்தை கொடுக்கும், நிறைய பேருக்கு அதுவும் நஷ்டம். ஏன்னா ஒரு சில பேருக்கு சீட்டு வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் இப்போ குழுக்கள் சீட்டு போகிறாங்க அப்படின்னா கடைசியில் விழுந்துச்சுன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம காசெல்லாம் கட்டி ஒரு வருஷம் 1.5 வருஷம் கழிச்சு தான் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு சில பேருக்கு வந்து மொதல் பேரே விழுந்துடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது லக்கு அது நமக்கு. ஸோ அதே மாதிரி ஏலச்சீட்டு அப்படி தான். நம்ம முதல்ல எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்தீங்க அமௌண்ட் வந்து கம்மியாக கிடைக்கும். அதாவது எக்ஸாம்பிளுக்கு இப்போ 1 லட்சம் சீட்டு நம்ம போட்டிருக்கிறோம் அப்படின்னா முதல் சீட்டுங்கிறப்ப நமக்கு 80,000 தான் கிடைக்கும். 80 to 85க்குள்ளே தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு அதில் 10,000 ரூபா லாஸ் ஆயிரும். ஆனால் நமக்கு வந்து சீட்டு நம்ம கடைசி வரை கட்டுறோம் பார்த்தீங்களா, அது வந்து கரெக்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம 5,000 ரூபாய் இப்போ சீட்டு ரூபான்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம 4,800 4,600 இப்படி தான் நம்ம கட்டுவோம். ஸோ எல்லாம் கணக்கு அது டேலி கரெக்டாக தான் இருக்கும். அதனால் சீட்டு போட்டு நம்ம வந்து கெட்டுவது நமக்கு சீக்கிரம் பார்த்தீங்கன்னா கடன் அடையிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். இப்போ கடனை அடைக்கணும் அப்படிங்கிற வைராக்கியம் முதல்ல ரொம்ப வேணும். நமக்கு இருக்கிற பணம் நம்மக்கிட்ட ஒரு 5,000 ரூபா இருக்கா, அந்த 5,000 ரூபாய் நம்ம கடனை கட்டணும் அப்படிங்கிற நினைக்கும் போது நமக்கு வந்து கடன் அடையும். நம்ம நிறைய செலவு கொஞ்சம் குறைக்கணும். அதே போல் தான் நான்வெஜ்லேயும் பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜுக்கு நிறைய செலவு பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ஸோ நமக்கு மட்டன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 கிட்ட வந்துடும், 900 ரூபான்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ ரூபாய் இருக்கையில் நம்ம 1 kg எடுக்கல, இதே நமக்கு மாதம் 4000 வந்து அங்கேயே நமக்கு காலியாகிடும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அப்போல்லாம் பார்த்திங்கன்னா கடன் அதிகமாக இருக்கும்போதெல்லாம் ஃபிஷ் எடுத்துக்கலாம். கம்மியான ரேட்டில் ஃபிஷ் கிடைக்கும். ஃபிஷ்ஷோ சிக்கனோ அல்லது பார்த்தீங்கன்னா மட்டன் ½ kg இந்த மாதிரி நம்ம எடுத்து நம்ம அந்த நாளை வந்து சரி பண்ணுறதுக்கு பார்க்கணும். இப்படியே நம்மளுடைய அளவுகளையும் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கிடணும், நம்ம செலவுகள் குறைச்சிக்கிடணும். இப்படி நம்ம பண்ணும்போது கொஞ்சம் நம்ம புத்திசாலித்தனமாக யோசிக்கும்போது கடன் வந்து அடையும். கொஞ்ச நாளைக்கு நம்ம வந்து வெளியே போயிட்டு ரொம்ப போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி காசு செலவு பண்ணோம் பார்த்திங்கன்னா, அதாவது நிறைய பேர் வந்து தேட்டருக்கு போகிறது, இல்லைன்னா ஏதாவது ட்ரிப்பு போகிறதுலாம் நம்ம வந்து பண்ணுறதுலாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. கொஞ்சம் நம்ம அதுக்காக போகாமல் இருக்க முடியாது. இப்போ மந்த்லி மந்த்லி போகிறோம் அப்படின்னா ஒரு 3 months ஒன்ஸ்க்கு அல்லது ஒரு 2 months ஒன்ஸ்க்கு நம்ம போகலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அது பழக்கமாக இருக்கும், போகிறது பழக்கமாக இருக்கும். போகாமல் இருந்தால் அதுவே அவங்களுக்கு ஒரு மன உளைச்சலாக இருக்கும். ஸோ அதையும் நம்ம சரி பண்ணணும். அடுத்து நம்ம கடன் இருக்குது அப்படின்னா கவலைப்படக்கூடாது. நம்ம ரொம்ப தைரியம் தான் இப்போ நம்மளுடைய கடன் பிரச்சனைலாம் சரி பண்ணி கொடுக்கும். நம்ம தைரியம் தான் ரொம்ப முக்கியம். கடன் இருப்பவர்கள்லாம் தைரியமாக இருக்கிறாங்க அப்படின்னாலே அவங்க கடனை அடைச்சிருவாங்க. ரொம்ப கவலைப்படக்கூடாது. கவலை தான் வரும், மன உளைச்சல் தான் வரும். ஆனால் அதுலேருந்து மீண்டு வந்துடணும். சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து மீண்டு வந்துட்டோம் அப்படின்னாலே அது சரியாயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செய்ய வேண்டியது என்னென்ன அப்படின்னா அதை நான் மறுபடியும் சொல்லிடுறேன். செலவுகள் வந்து கொஞ்சம் குறைக்க வேண்டும். அன்றாட நம்ம வந்து கணக்கு வரவு செலவை நம்ம எழுத வேண்டும். அடுத்து நம்ம வந்து நம்ம வாங்குகிற பொருளை கொஞ்சம் கொஞ்சம் எதுன்னு கொஞ்சம் நம்ம என்னென்ன செலவு இப்போ கம்மி பண்ண முடியுமோ அதில் நம்ம குறைச்சி கொஞ்சம் வாங்கிக்கிடணும். அடுத்து ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா எழுதி வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த எழுதி வைக்கிறத இப்போ இந்த மாதம் நம்ம கணக்கு எழுதி வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது அடுத்த மாதம் நம்ம எழுதுவோம் இல்லையா, அடுத்த மாதம் கணக்குக்கு இந்த மாதம் கணக்குக்கு நமக்கு என்னென்ன வீண் செலவு வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து இந்த செலவு தேவையா தேவையில்லைன்னு நமக்கே தெரிஞ்சிடும். ஒரு 2-3 மாதம் எழுதுனாலே தெரிஞ்சிடும் எது சரி எது தவறு அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். நம்ம வந்து கரெக்டாக அதுபடி நம்ம வந்து செலவை குறைச்சிடலாம். அடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த அளவுக்கு தைரியமாக இருக்கீங்களோ அந்த ஆப்போசிட் பார்ட்னருக்கும் நீங்கள் அந்த தைரியத்தை கொடுக்கணும். நிறையா வந்து பிரச்சனைகள் அங்கே தான் உருவாகும், கடனால் தான் உருவாகும். ஸோ நீங்களும் பாசிட்டிவாக திங்க் பண்ணி பேசணும். ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கும் பாசிட்டிவாக நம்ம வந்து பேசணும். சரியாக போயிடும், நான் சரி பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். அதே போல் பெண்கள் வந்து சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற அந்த மோட்டிவேட் கொடுக்க கொடுக்க அது வந்து ஓரளவு பார்த்திங்கன்னா நம்ம சரி பண்ணிடலாம். நிறைய மன ஆறுதல் வந்து கடன் இருப்பவர்களுக்கு தேவைப்படும். அதாவது ரொம்ப அவங்க வந்து சோர்ந்துடுவாங்க. அவங்க ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க மைண்ட் அப்செட்டாகவே தான் இருக்கும். கடன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை இழந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதிகமான கடன் இருப்பவர்களுக்குலாம் அவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து நம்ம எதுக்கு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு நடப்பிணம் மாதிரி தான் அவங்க வாழுவாங்க. கடன் அளவுக்கு அதிகமாக இருக்கிறவங்க ஃபுல்லாக ஒரு நடப்பிணம் தான். அவங்க வந்து நிம்மதி இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது. என்னத்தையோ ஓட்டுவோம் நாட்கள் அப்படிங்கிற மாதிரி தான் ஓட்டுவாங்களே தவிர யாரும் மகிழ்ச்சியாக வாழ மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சப்போர்ட் அதிகமாக தேவைப்படும், ஆறுதல் தேவைப்படும். அப்படி நம்ம ஆறுதல் கொடுக்கும்போது நம்ம கொஞ்சம் கோவப்பட்டோம் அப்படின்னா அவங்க ரொம்ப இதாகிடுவாங்க, ரொம்ப டவுன் ஆயிடுவாங்க. ஸோ நம்ம வந்து எல்லாம் இணைந்து தான் நம்ம பண்ணணும். இப்போ அவங்க கடன் நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மேலே தான் எல்லா கடன் சுமையும் விழுந்துடும். அவங்க பார்த்துக்கிடுவாங்க அப்படிங்கிறத நம்மளும் விட்டுறக்கூடாது. நம்ம என்ன எது நடக்குதுன்னு பார்க்கணும். ஆணும் சரி பெண்ணும் சரி ரெண்டு பேரும் இணைந்து அந்த கடனை குறைக்க ட்ரை பண்ணும்போது நிச்சயமாக குறையும். அவங்க நமக்கு என்ன, அவங்க கடனை அவங்க பார்த்துக்கிடட்டும் அப்படிலாம் நம்ம யாரும் நினைக்கக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் வீட்டில் அப்படி தான் நடக்கும். இப்போ யார் வந்து சம்பாதிக்கிறாங்களோ அவங்க தலையில தான் எல்லாமே விழுந்துடும். ஸோ ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அவங்க வாட்டில் பேசாமல் இருப்பாங்க. அப்படி இருக்கவே கூடாது. நம்மளும் கொஞ்சம் முடிந்த அளவுக்கு செலவை குறைச்சி என்னென்ன பண்ண முடியுமோ, எவ்வளோ சப்போர்ட் கொடுக்க முடியுமோ அவ்வளோ சப்போர்ட் நம்ம கொடுக்கணும். அதுதான் ஆண்களுக்கு வந்து தைரியமே. அதுதான் நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் சப்போர்ட் கொடுத்தாலே அவங்க எவ்வளோ கடன் இருந்தாலும் அதை அடைச்சிடுவாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பக்க பலமாக இருக்கிறதே அந்த வீட்டோட ஒய்ஃப் மட்டும்தான். மற்றபடி யாருமே அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண தேவையில்லை. அந்த ஒய்ஃபு சப்போர்ட் பண்ணாலே போதும், அவங்க எல்லா பிரச்சனையுமே அவங்க சரி பண்ணிடுவாங்க. ஸோ யாராவது பார்ட்னர் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். தினமும் வந்து டிஸ்கஸ் பண்ணுங்க. கடனை பற்றி பேசாத அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பேச ஆரம்பிக்க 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 உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் தான் கிடைக்கும். அந்த கடனை வச்சு சண்டை போடக்கூடாது. சரி பண்ணுவதற்கான பேச்சுவார்த்தை இருக்கணுமே தவிர கடன் இருக்குன்னு சண்டை போட்டோம் அப்படின்னா அங்கே ரொம்ப பிரச்சனையாக தான் இருக்கும். ஸோ ரிலாக்ஸாக இருக்கணும். ஒவ்வொரு நாளும் சரியாயிடும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம இருக்கணும். ஒவ்வொரு நாளுமே சரியாகிக்கிட்டே நமக்கு இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையிலே நம்ம இருக்கணும். இந்த பிரச்சனைலாம் காலம் நமக்கு வந்து கடத்தி கொடுக்கும், எல்லாமே சரி பண்ணி கொடுக்கும். அந்த நம்பிக்கையில் இருங்க. நான் அனுபவத்தில் சொல்கிறேன், காலம் சரி பண்ணி கொடுக்கும். இது என் அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நான்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை அனுபவிச்சிருக்கேன். அந்த அனுபவத்தை பார்த்தீங்கன்னா பாதி பிரச்சனை நான் முயற்சி செஞ்சு சரி பண்ணது, பாதி பிரச்சனை பார்த்தீங்கன்னா காலங்களே சரி பண்ணி கொடுத்துருச்சு. ஸோ நம்ம வந்து காலங்கள் எல்லாம் சரி பண்ணி கொடுக்கும், நம்மளுடைய முயற்சி பாதி பிரச்சனை சரி பண்ணி கொடுக்கும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருக்கணும். ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட்டாக நம்ம இருக்கணும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம ஃபேமிலி நமக்கு ரொம்ப முக்கியம். எப்போதுமே பார்த்தீங்கன்னா நல்லா யோசித்து சிந்தித்து செயல்படணும். உழைப்பை அதிகப்படுத்தணும், செலவை குறைக்கணும். நம்ம சரியாக இருக்கும் பட்சத்தில் எல்லாமே நமக்கு சரியாகும். காலங்கள் அனைத்துமே சரியாக கொடுக்கும்.
எவ்வளோ நம்ம நம்பிக்கையாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளால் வெற்றி பெற முடியும். முயற்சிகள் எடுத்தால் மட்டும்தான் நம்ம வெற்றி பெற முடியும். முயற்சி இல்லாமல் நம்ம 24 மணி நேரம் சுவாமி கும்பிட்டா மட்டும் அது நமக்கு சக்ஸஸ் ஆகாது. நீங்கள் கட்டாயமாக முருகனுடைய வழிபாடு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் பண்ணுங்கள். கோவிலுக்கு செவ்வரளி பூக்கள் வாங்கி கொடுங்க. ஒரு தீபத்தை ஏற்றிட்டு வாங்க. நம்பிக்கையுடன் இருங்க. முருகன் நமக்கு சரி பண்ணி கொடுப்பாரு அப்படின்ட்டு அந்த நம்பிக்கையில் முயற்சி நீங்கள் எடுக்கணும். முருகா நான் முயற்சி எடுக்கிறேன், நீங்கள் எப்பவுமே என் கூட இருங்க அப்படிங்கிற மாதிரி மட்டும் நம்ம வேண்டிக்கிட்டால் போதும். எல்லாமே நமக்கு தானாக நல்லதே நடக்க ஆரம்பிக்கும். நினச்சி கவலைப்படுறதை விட்டுருங்க, கோவப்படுறதை விட்டுருங்க, சண்டை போடுறதை விட்டுருங்க. ரிலாக்ஸாக யோசிங்க. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கவனித்து பாருங்கள். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனையெல்லாம் கூர்ந்து கவனிங்க. இது எதற்காக வந்து இந்த பிரச்சனை வருது அப்படின்ட்டு திரும்ப அந்த பிரச்சனை வரவிடாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. பணத்துக்காக சண்டை போடக்கூடாது. நம்ம பணத்தை வந்து சரி பண்ணுறதுக்காக முயற்சி எடுக்கணும். ஒரு ஃபேமிலியில் வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து பொருளாதார பிரச்சனை தான் அதிகமாக சண்டை போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாது. நீங்கள் ஸ்ட்ராங்காக முடிவு பண்ணிக்கோங்க. எக்காரணத்தை கொண்டு பணத்துக்காக வீட்டில் சண்டை வரக்கூடாது, நான் அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணுவேன் அப்படிங்கிறத நீங்கள் எந்த அளவுக்கு தைரியமாகவும் நம்பிக்கையாகவும் முடிவெடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பக்காவாக ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு வருடத்திற்குள்ளே குறைஞ்சது ஒரு 5 லட்சம் அல்லது 4 லட்சமாவது நீங்கள் கடனை வந்து அடைச்சிருவீங்க. நிச்சயமாக உங்களால் முடியும். நம்பிக்கை இருந்தால் அனைத்துமே நமக்கு சாத்தியம். இறைவன் நமக்கு எப்போதுமே சப்போர்ட்டாக இருப்பார். பண வரவுக்கு சின்ன சின்ன பரிகாரங்கள், சின்ன சின்ன மந்திரங்கள்லாம் சொல்லி பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பாசிட்டிவ் கொடுக்கும். சரி நமக்கு எல்லாம் சரியாயிடும் அப்படின்ட்டு. இறை அருள் எல்லோருக்குமே கட்டாயமாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.